கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லா யார், அல்லாஹ் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன், அல்லாஹ் எவ்வளவு குதிரத் வாய்ந்தவன் என்று பாருங்க. அவனோட படிப்பினையை பாருங்க. முழு உலகத்தை அல்லாஹ் படைத்தான், முழு உலகத்தை அல்லாஹ் நடத்தாட்டி கொண்டு இருக்கான். எவ்வளவு மக்லூக்கள் அல்லாஹ் படைச்சிருக்கான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முழு மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்தான், முழு உலக சமுதாயத்தை அல்லாஹ் படைத்து எப்படி நடத்தாட்டி கொண்டு இருக்கான். நம்மளுக்கு சரியான நேரத்துல உணவளிக்கிறான், எவ்வளவு கண்ணியமான வாழ்க்கையை கொடுத்திருக்கான். சலாமத்தா நடக்கிறோம், சலாமத்தா உட்கார்றோம், சலாமத்தா தூங்குறோம். இது எவ்வளவு பெரிய நியாமத் அல்லாஹ். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை விளங்கல, அல்லாஹ் ஏன் அம்சான்னு விளங்கல, அல்லாஹ்க்கு மாறு செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கோம், தொழுகையை மறந்து கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம், மறுமையை மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கோம், உலக ஒரு அற்பமான இன்பத்துக்கு மயங்கி வாழ்ந்து கொண்டிருக்கோம். இது முடியக்கூடிய வாழ்க்கை, ஆகிரத் அசலான வாழ்க்கை. எந்த நேரத்துல மௌத் வரும் தெரியாது. இந்த நேரத்துல நான் மௌத்தான என் ரப்பு என்ன பொருந்திக் கொள்வானா? என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கனா, இல்ல பிற மனிதர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கனா? சிந்தித்து பாருங்க. அல்லாஹ் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன், நம்மளுக்கு எவ்வளவு நியாமத் அல்லாஹ் கொடுத்திருக்கான், மனைவி பிள்ளைகள் எவ்வளவு கொடுத்திருக்கான். அதுக்கு அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமாக நன்றி சொல்லுங்க. இது முடியக்கூடிய வாழ்க்கை, விளங்கிக் கொள்ளுங்க. ஆகிரத் அசலா இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சக்தியை விளங்குங்க. அல்லாஹ் எவ்வளவு குதிரத் வாய்ந்தவன் விளங்குங்க. அல்லாஹ் எவ்வளவு பாசம் உடையவன், 70 தாயை விட பாசமானவன். ஒரு தாயோட பாசம் எப்படி இருக்கு, அதை விட 70 தாயை விட பாசமானவன் ரப்புல் ஆலமீன். அவன்கிட்ட கையேந்தி கேளுங்க, அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்துல யாரும் உதவி செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய நோயா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கட்டும், உடனே அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க, தொழுது அல்லாட்ட அழுது கேளுங்க. பிற மனிதரை தேடி போவாதீங்க. மனிதர்கள் ஒரு முறை கொடுப்பாங்க, இரண்டு முறை கொடுப்பாங்க, மூணு முறை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, இவன் என்ன சும்மா சும்மா வந்து கேட்டுக்கொண்டிருக்கானே. ஆனா என்ன படைத்த ரப்பு இருக்கானே, எவ்வளவு முறை கேட்டாலும் அவன் கையை விட மாட்டான். அவன் நம்மளை பாதுகாக்க கூடியவன், அவன் நமக்கு உணவளிக்க கூடியவன், அவன் கஃபூரு ரஹீம், அவன் அர்ஷில் அசீம். அவனிடம் கையேந்துங்க, அவன் நமக்கு போதுமானவன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனை எடுத்து பாருங்க, குர்ஆனை எடுத்து ஓதுங்க, நபிசாசம் வாழ்க்கை வழிமுறையை பாருங்க. அல்லா யார், அல்லாஹ் எதுக்கு இந்த உலகத்தை படைத்தான், ஏன் இந்த உலகத்துல அமைச்சிருக்கான், எல்லாம் நினைத்து பாருங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில புரியும், எதுக்கு இதுக்கு தான் அல்லாஹ் அமைச்சிருக்கான், அந்த உலகத்துக்கு இல்ல மறுமைக்காக அமைச்சிருக்கான்னு சொல்லி நம்ம விளங்குவோம் இன்ஷா அல்லாஹ். இதை கேட்டு.